பஹல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல். அது ஒரு மிகப்பெரிய போரா கூட போகலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு உலகம் இருக்க சூழ்நிலை தொடர்ந்து யுத்தங்கள சந்திச்சுக்கிட்டே வரும். இதுல பெரிய அளவு மைலேஜ் எடுத்து நிக்கிற மைலேஜ பூரா புடுங்குறக்கு உலகத்துல எல்லா பயலும் தயாரா இருக்கான். பக்கத்திலேயே ஒரு தீவிரவாத நாடு இருக்கு அப்படின்னா, ஈஸியா அவன வச்சு நம்ம மைலேஜ உருவுறக்கு உலகம் தயாரா தான் இருக்கும். இத சமாளிச்சு தான் எந்திரிச்சு வரணும். வேற வழி இல்ல. திருப்பி தான் அடிச்சு எந்திரிச்சு கொடிய பறக்க விடணும். இந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலைக்கு ஏறக்குறைய பல ஆண்டுகள் முன்னாடியே இந்தியா தயாராயிருச்சு. அதனால நம்மளால ஈஸியா இந்த சூழ்நிலைய வென்றெடுக்கலாம். நிலைமை ரொம்ப மோசமாகுது. அதாவது யுத்தத்த நோக்கி நகர்ந்துட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு. காரணம் மூன்று, நான்கு விஷயங்கள் ஒரே நேரத்துல நடக்குது. தொடர்ந்து meeting, high end meeting schedule ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும், இப்ப பர்ட்டிகுலரா ரஷ்யா, இந்தியா சார்ந்து அப்படிங்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பேசி முடிச்சார்கள். முடிச்ச கையோட ரஷ்ய அதிபர் புட்டின் மோடி அவர்களோட ஒரு தொலைபேசி உரையாடல நடத்தி முடிச்சிருக்கார்கள். இத எத குறிக்குது அப்படின்னா, இந்திய, ரஷ்ய வெளியுறவு கொள்கைகள்ல பெரிய அளவுல நட்பு பாராட்டக்கூடிய நாடுகள். வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு பெரிய அஜெண்டாவ டிசைன் பண்ணி முடிச்சு, அடுத்து பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற டேபிளுக்கு போகும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி உள்ள பிரைமான விஷயம் பாகிஸ்தான தாக்குறது தான். அது சம்பந்தமான அந்த ஒரு செக்லிஸ்ட் தான் உள்ளுக்குள்ள போயிருக்கு. ரஷ்ய அதிபர பொறுத்தவரை பகல்காம் ஒரு கொடூர தாக்குதல் அப்படின்னு சொல்ட்டாரு. அத கண்டிச்சுட்டாரு. அதுல ஈடுபட்ட நபர்கள போட்டு தள்ளியே ஆகணுங்கிற மாரி ராஜதந்திர ரீதியில ஸ்டேட்மெண்ட்ட விட்டுட்டாரு. இதுக்கடுத்து முழு ஒத்துழைப்புக்கு இந்தியாவுக்கு ரஷ்யா தரும் அப்படின்னு அறிவிக்கிறார். அப்படியே கட் பண்ணி ரஷ்யா உக்ரைன் யுத்தத்த ஆரம்பிக்கும்போது பார்த்தா, ஒரு லட்சம் வீரர்கள நிறுத்திட்டு அவரு சீனாவுக்கோ, ஈரானுக்கோ ஓடல. நேரா இந்தியாவுக்கு தான் தன்னோட விசிட் பண்ணாரு. விசிட்ட முடிச்சுட்டு போயிட்டு யுத்தத்த அறிவிச்சிட்டாரு. யாரு கரெக்ட்டா ஓடி வந்து நமக்கான தேவைகள முடிச்சு தருவா அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு கணிப்பு. அதுல தான் தலைவர்கள் மைலேஜே எடுப்பார்கள். அவர்கள் எடுக்கிற மைலேஜ்ல தான் அந்த நாடே இயங்கும். ரஷ்யா அன்னைக்கு கரெக்ட்டா கணிச்சு டக்குன்னு இந்தியால ஆப்பரேட் பண்ணிட்டு கிளம்பி போய் யுத்தத்த ஆரம்பிச்சுச்சு. இந்தியா தான் ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் மார்க்கெட்ட முழுவதும் காப்பாத்தி குடுத்துச்சு. அதுக்கப்புறம் ரஷ்யாவ அசைக்கவே முடியல யுத்த களத்துல. சீனா ஒண்ணுமே பண்ணல. ஈரான் கடைசியில ஆளில்லா விமானங்கள குடுத்து யுத்த களத்துல மைலேஜ ரஷ்யாவுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுச்சு. அதையும் மறுக்க முடியாது. ஆனா, சீனாவ பொறுத்தவரையும் அஃபிஷியலா தெரிஞ்சதே என்ன அப்படின்னா, யுத்த களத்துல வீரர்களுக்கான உணவு. அந்த உணவையும் ரஷ்யா கேட்டு பைடன் ரெண்டு தடவ ஃபோன் போட்டோனே அதிபர் ஷி ஜின்பிங் பயந்து ஓடிட்டான்.
அதுக்கப்புறம் சீனாவுக்கே உள்ள திருட்டுத்தனமா மூன்று நான்காவது தடவைகள் நைஸா அனுப்பிச்சு விட்டார்களே தவிர, அதுவும் மருந்து அப்படிங்கிற போர்வையில அனுப்பிச்சு விட்டார்கள். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்தியா அன்னைக்கு செஞ்சது மிகப்பெரிய விஷயம். இந்த ஷெட்யூல் தான் அப்படியே கட் பண்ணி இங்க வந்தோம் அப்படின்னா, இப்ப இவர்கள் ரெண்டு பேரோட தொலைபேசி உரையாடல் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா என் நேரத்திலையும் ஒரு தாக்குதல் அப்படின்னு இருக்கும்போது தான் இந்த விஷயம் காட்டு தீயா பரவுது. அடுத்த விஷயம் அப்படிங்கிறது ரஷ்யா முழு ஆதரவு அப்படின்னு தெரிவிச்சக்கு முன்ன அப்படிங்கிறது ஏகப்பட்ட ஷெட்யூல் மீட்டிங் முடிஞ்சிருச்சு. அதுல முக்கியமானது விமானப்படை தளபதியோட மீட்டிங். ஏறக்குறைய இன்னொரு ஒரு தாக்குதல் விமானப்படையோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிக்னலை கொடுக்கிறார்கள். ஆனா இது கூட ஒரு ட்ராப்பா இருக்கலாம். காரணம் கடற்படை உள்ள புகுந்து அடிக்கலாம். ஏன்னா இப்படி மாத்தி மாத்தி சிக்னலை மிக்சடா கன்ஃபியூஸ்டா தரும்போது தான் இராணுவத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதுக்காக கூட இருக்கலாம். அடுத்து ரஷ்யா கிட்ட இருந்து இப்படி ஒரு அறிக்கை. அடுத்து இந்திய உள்துறை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மாநிலத்தையும் ஸ்டேட் ட்ரில்லுக்கு ஆர்டர் போட்டார்கள். எமர்ஜென்சி காலகட்டங்கள்ல சைரனை ஒலிக்க விட்டு மக்கள் உஷாரா ஓடி போய் ஒளிய வேண்டியதெல்லாம் எப்படி அப்படிங்கிறதும், அதுல என்னென்ன ஆட்களை இறக்கணும், ஸ்டேட் போலீஸா, அதை தாண்டி என்சிசி, ஸ்கவுட்டு போன்ற அமைப்புகள். அப்புறம் நீண்ட நாட்கள் நடக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பயிற்சிகள், முன்னாள் இராணுவ வீரர்கள் இப்படிலாம் களத்துல இறக்கணும். இந்த பணிகளை தீவிரமா செய்யுங்க. இதுக்கான ரோட் மேப்பை போடுங்க, போட்டு செவன்த் ட்ரில்ல நடத்திருங்க அப்படின்னு சொல்லி ஆர்டரை ரிலீஸ் பண்ணிட்டார்கள். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒருவேளை இந்த யு- ஒரு தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துறோம், திருப்பி தாக்கிட்டாங்க அப்படின்னா அது யுத்தமாவே கன்வெர்ட் ஆகும். இல்ல திருப்பியே தாக்கலை, ஆனா நம்மளோட டார்கெட் அப்படிங்கிறது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறோம் அப்படின்னா அதை நோக்கி போவோம். அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவும் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறதுல இப்பவே கிரவுண்ட் அரசாங்கங்கள் செட் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் இந்த ஒரு சிவிலியன் ட்ரில் ஆர்டருக்கான அறிகுறி. இது எல்லாம் ஒரு சேர நடக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஏழாம் தேதி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணனால இப்ப எதிரிகள் குழம்பணும். ஒருவேளை ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு தாக்குதல் இருக்குமோ அப்படின்னு ஒரு மைண்ட் நினைக்கணும். இன்னொரு பக்கம் இல்ல இல்ல இன்னைக்கு நைட்டு தாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சைடு நினைக்கணும். இப்படி ரெண்டு குழப்பமான முடிவுகளை எடுத்துட்டு எந்த சைடு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அலையணும். இப்ப நம்ம பார்க்குற இந்த செக்யூரிட்டி பேட்டர்ன் பூரா இராணுவம்னு ஒண்ணு இருக்கணும், அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கணும். அப்பதான் இந்த பேட்டர்ன்ல தயாராக முடியும் யோசிச்சு. ஆனா அங்க இராணுவமும் கிடையாது, அரசாங்கமும் கிடையாது, தீவிரவாத பயலுக தான். பங்கர்ல தீவிரவாதிகளை கேம்ப்ல இருந்து பங்கருக்கு மாத்தினாங்க, பங்கர்ல இருந்து திருப்பி இஸ்லாமாபாத்தை நோக்கி கூப்பிட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் இவனுங்களோட தயார் நிலை. ஆசிம் முனீர் எங்க இருக்கான் தீவிரவாதி அப்படின்னே தெரியல. பிரைம் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் ராஜினாமா பண்ணிட்டு ஓடுனதாக தான் செய்தி இருக்கு. இல்ல இல்ல அவங்க ஓடவே இல்லை, இங்கதான் இருக்காங்க அப்படின்னு அவர்களே வந்து சொல்லணும். அவர்களும் சொல்றது இல்ல, இல்லைங்க ஓடலைங்க நான் சொல்றேங்கன்னு ஜூனியர் மினிஸ்டருக்கு ஏதோ சிவிலியன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டருக்கு சொல்லணும். அவர்களும் அதை சொல்றது இல்லை. அதுக்கு பதிலா எங்களை தாக்க போகுது இந்தியா அப்படின்னு நைட்டு ரெண்டு மணிக்கு பாகிஸ்தானை எழுப்பி விட்டு அழுகிறார்கள். இப்படி ஒரு சேர ஒரே நாள்ல இம்புட்டு சம்பவங்கள் நடந்தனால, வீரியமான ஒரு யுத்த களத்த நோக்கி இந்தியா நகர தயாராயிருச்சுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு பர்ட்டிகுலர் நிமிடம் பஹல்காமுக்கான பழிவாங்கக்கூடிய பர்ட்டிகுலர் நிமிடம் இன்று இரவு வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அது எந்த இரவு வந்தாலும் சரி, அதுலருந்து பாகிஸ்தானோட வரலாறு மாற்றி எழுதப்படும் அப்படிங்கிறது தான் டெல்லி வட்டார செய்திகளா இருக்கு. நன்றி, வணக்கம்.